ஏய்,
ஏய், வண்டியில, வண்டியில. ஏறு, ஏறு, ஏறு.
அண்ணா, எங்கண்ணா கொண்டு போறீங்க? நீங்க யாருண்ணா?
ஏய், உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி 2 லட்ச ரூபாய் எடுத்துன்னு வர சொல்லு.
ஏய், சீக்கிரம் ஃபோன் பண்றா.
ஏய், சீக்கிரமா ஃபோன் பண்ணு.
உங்கள் ஏர்டெல் மொபைலில் அவுட்கோயிங் சேவைகள் முடிவடைந்து விட்டது. உங்கள் சேவைகளை
என்னடா மச்சான், ரீசார்ஜ் கூட இல்ல.
ஏய், ரீசார்ஜ் பண்ண அவன் நம்பருக்கு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய், கால் பண்றா இப்போ.
Incoming call service is not available to this number. Please recharge immediately.
ஏய், அவன் அப்பனுக்கு ரீசார்ஜ் பண்ணு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய், கால் பண்றா.
Number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னடா மச்சான் இது, அவங்க அப்பா நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஏய், கட் பண்ணு.
அத்தா, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை புடிச்சுன்னு வந்திருக்கோமேடா, டேய்.
சாப்பிட்டியா இல்லையா?
இல்லண்ணா.
என்ன சாப்பிடுற?
பீஸா பர்கர் வாங்கி தாங்கண்ணா.
பீஸா பர்கரா?
என்ன மச்சான்?
என்னடா இவன்? சரி, வா போலாம்.
அண்ணா, ஒரு பாட்டு போடுங்கண்ணா.
பாட்டு போடணும்.
என்ன பாட்டு போடணும்?
யாரா அந்த பையன்?
யாரா அந்த பையன்?
போடு.